Hello guys, welcome to our channel. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா பலாப்பழம் அரிஞ்சிட்ருக்காங்க. அதுக்கு முன்னாடி தர்பூசணி அரிஞ்சு எடுத்து வச்சாச்சு. இது வந்து பலாப்பழம் கொடுத்தமிச்சு ஒரு 3 டேஸ் ஆகிடுச்சி. அம்மா கொடுத்தமிச்சாங்க. அருங்க பழுத்திருக்கோம் பழுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரின்னுட்டு இன்றைக்கி அறுத்துடலாமேன்னுட்டு பசங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே அதை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதை கட் பண்ணிகிட்ருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த பலாப்பழம் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல. இது வந்து எங்கேருந்து வந்ததுன்னுட்டு கட் பண்ணி முடிச்சதுன்னே சொல்கிறேன். என் பெரிய பையனும் எங்கள் வீட்டுக்காரும் சேர்ந்து இந்த பழத்தை கட் பண்ணிட்டாங்க. அதில் இருக்க பாலை வந்து ஒரு கர்டன் வச்சு தொடச்சாச்சு. இது பார்த்திங்களா, இப்போ ஞாபகம் வந்துருச்சு அந்த பழம் எங்கேருந்து வந்ததுன்னுட்டு. ஆமாங்க, இது எங்கள் அம்மா வீட்டில் இருந்து தான் காய்ச்சிருது. 2 பழம் காய்ச்சதில் நாங்கள் ஒன்று எடுத்துகிட்டு வந்தாச்சு இந்த தட்டி. இது வந்து இந்த தேன் சொலை மாதிரி ஒரு அந்த சொலை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரி நீட்டு தான் 2 பழத்தில் ஒரு பழம் பழுத்த உடனே நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா பழுத்திருக்கு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்றைக்கி என் பையன் தான் இதை வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்ல போகிறான். இந்த தர்பூசணி ஒரு ஸ்டோரியே இருக்குது. இந்த தர்பூசணி வந்து மாமா செக்யூரிட்டியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க ஒரு ஸ்கூலில். அங்கே விளைஞ்ச பழத்துலேருந்து ஒரு பழம் பறித்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சொலையை வந்து டேஸ்ட் பண்ண போகிறான். டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டோம். உண்மையிலே சொலை வேறு லெவலில் இருந்தது. ஆனால் இன்னும் கொஞ்சம் பழுத்திருந்தால் நல்ல டேஸ்ட்டாக இருந்திருக்கும்னுட்டு ஒரு பாதி பழத்தை நாங்கள் வந்து எடுத்து வச்சிட்டோம். சரி மறுபடியும் அரிஞ்சு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிடலான்னுட்டு. அது இல்லாமல் வீட்டில் வேறு கொஞ்சம் வந்து மாம்பழம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அந்த மாம்பழம் எல்லாமே பழுத்து வந்துருச்சு. சரின்னுட்டு மாம்பழம், தர்பூசணி, பலாப்பழம், நெக்ஸ்ட்டு வாழைப்பழத்தை கூட முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி வெறும் பழத்தை ஸ்கூல் வந்ததுலேருந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. நீங்களும் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள்.